ஓம் ஸ்ரீ வராஹி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் அம்மா இப்பொழுது உனக்கு நல்லதொரு முடிவினை கொண்டு வந்துவிட வேண்டும் என்று, அது எப்படி என்றும் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்றுதான் நான் வந்திருக்கின்றேன். அது எப்படி உன்னால் இத்தனை நாட்களும் சரி செய்யாத முடியாத பிரச்சனையை ஒரே நாளில் தீர்த்துவிட முடியும் அம்மா என்று நீ என்னிடத்தில் கேட்கின்றாய். என் தங்கமே, அது எனக்கு புரிகின்றது. என் குழந்தையின் மனதை அறியாதவள் அல்ல இந்த வராகி. என் தங்கமே, உன்னுடைய மனக்கணக்கில் என்ன ஓட்டங்கள் ஓடுகிறது என்பதை அறிந்த பிறகுதான் அம்மா உன் வாழ்க்கையில் இருக்கின்றேன். உன்னுடைய அத்தனை கஷ்டங்களுக்கும் ஒரு தீர்வினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு விஷயங்களையும் நான் சொல்லும் பொழுது அதை நீ செய்து கொண்டிருப்பதனால் உடனடியாக பலன்கள் எதுவும் கிடைக்கவில்லை என்று நினைத்து வருத்தப்படாதே. என் தங்கமே, ஒவ்வொன்றும் அடுத்தடுத்த நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை முதலில் தெளிவாக புரிந்து கொள். விரைவாகவே எல்லாவற்றையும் நீ முடித்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்த லட்சியத்தை அடையத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் எதுவும் உனக்கு கிடைக்காமல் போனதில்லை. அது தாமதத்தை எடுத்துக்கொண்டாலும் அது உன் கைகளில் நிச்சயமாக கிடைக்கும். நீ மனம் விரும்பியபடியே உன்னிடத்தில் வந்து சேரும் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ சில விஷயங்கள் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை வைத்து தவறாக நினைத்து கொண்டிருக்கிறாய். சரியான விஷயங்களை தவறாக புரிந்து கொள்வதும் தவறான விஷயங்களை சரியாக புரிந்து கொள்வதும் என்று உன் வாழ்க்கையில் ஏகப்பட்ட குழப்பங்களை சந்தித்து கொண்டிருக்கின்றாய். வீட்டிற்குள் என்னாலும் சண்டையும் சச்சரவுகளும். 2 நாட்கள் சந்தோஷமாக இருந்தால் மூன்றாவது நாள் அந்த சந்தோஷம் எங்கே போனது என்று நினைக்கின்ற அளவிற்கு கஷ்டங்கள் வாழ்க்கையில் வந்து விடுகின்றது. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நீ இப்படியே கடந்து வரும் பொழுது இதற்கு தீர்வு கிடையாதா அம்மா, நான் இப்படியே தான் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டுமா? பிரச்சனைகள் வரும் பொழுது பேசுகின்ற வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்க முடியவில்லை. பேசுகின்ற வார்த்தைகளில் மனமுடைந்து போவதோடு மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் விரக்தியின் உச்சத்திற்கே என்னை கொண்டு சென்று விடுகின்றது. இனிமேல் இந்த வாழ்க்கை வேண்டாம் என்று கூட நினைக்க தோன்றிவிடுகிறது. நாம் நம்பியவர்கள் நம்மை காயப்படுத்தும் பொழுது நேற்று நம்மோடு சந்தோஷமாக இருந்துவிட்டு இன்று நம்மை கண்டால் எரிச்சல் படுவது என்பது என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, நேற்று எழுந்திருக்கும் பொழுது யார் முன்னால் இருந்து சிரித்தாய் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். என் தங்கமே, இந்த பொல்லாதவர்கள் கண் உன்மேல் பட்டிருக்கிறது. இந்த கண்ணால் இப்பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு கண்ணீர் சிந்துகின்ற நிலைமை வந்துவிட்டது. என் தங்கமே, குடும்பத்திற்குள்ளே சிலர் இருக்கின்றார்கள். ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இருந்தால், ஒருவருக்கொருவர் சந்தோஷமாக இருந்தால், நம்மோடு இவர்கள் சந்தோஷமாக பேசவில்லையே என்று பொறாமைப்படுவது. இவர்கள் சந்தோஷமாக இருக்கின்றார்கள், நம் வாழ்க்கை மட்டும் இங்கே கஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்று நினைத்து விடுவார்கள். இவையெல்லாம் கண் திருஷ்டியாக உன் மீது பட்டிருக்கின்றது. என் தங்கமே, அதனால்தான் நேற்று சந்தோஷமாக இருந்த உறவு இன்று உன் மீது வெறுப்பை கக்கி விடுகிறது. என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள். மற்றவர்களின் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையோடு ஒரு நாளும் ஒப்பிட்டு பார்க்காதே. ஏனென்றால் அவர்களின் வாழ்க்கையில் இருக்கின்ற சூழ்நிலை வேறு, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சூழ்நிலை வேறு. அதனால் அவர்கள் போல வாழ வேண்டும், இவர்கள் போல வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு நீ எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாமே உனக்கு தோல்வியை தான் கொடுத்திருக்கின்றது. என் தங்கமே, சொல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்வார்கள். நீ முயற்சிகளை அதிகமாக செய்யும் பொழுது உன் மீது கண் திருஷ்டி பட்டுவிட்டது. நீ சந்தோஷமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலையை சரியாக செய்து நல்ல பெயரை எடுத்தாலும் சரி, அந்த நேரத்தில் கண் திருஷ்டி உன்மேல் விழுந்து விடுகின்றது. என் குழந்தையே, நீ இப்பொழுது என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? அம்மா, கண் திருஷ்டி என்பது பொல்லாதது என்று சொல்கின்றாய். அது விழுகிறது என்பதற்காக நான் சந்தோஷமாக இல்லாமல் இருக்க முடியுமா? அல்லது என்னுடைய வேலையை நான் சரியாக செய்யாமல் தான் இருக்க முடியுமா? மற்றவர்களுக்காக பயந்து பயந்து நான் எதையும் செய்யாமல் வெளியில் செல்லாமல் இருக்க முடியுமா என்று என் குழந்தை நீ கேட்கின்றாய். என் தங்கமே, நீ சொல்வது நியாயம்தான். ஆனால் உண்மை என்னவென்றால் நீ எல்லாவற்றையும் சரியாக செய்து கொண்டிருக்கின்றாய். கண் திருஷ்டி என்பது நீ எப்படி இருந்தாலும் அவர்கள் உன் மீது போடத்தான் செய்வார்கள். அதனால் அதற்கு என்ன தீர்வு என்பதை நான் சொல்லிக் கொடுத்து விட்டால் என் பிள்ளை அதை நீ எப்பொழுதும் சரியாக செய்து கொண்டிருப்பாய் அல்லவா? அப்படி செய்யும் பொழுது உன் முயற்சியும் சரியாக நடக்கும். உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் உனக்கு நிறைவாக இருக்கும். வருகின்ற அந்த கண் திருஷ்டிகளும் உன்னை விட்டு விலகி ஓடும்.
எல்லாம் ஒரே நேரத்தில் நடக்க வேண்டும் என்றால் அம்மா சொன்ன இந்த 2 பொருட்களை உன்னிடத்தில் இருக்க வேண்டும். என் தங்கமே, அதனை நல்ல செவ்வாய்க்கிழமை அல்லது நீ எந்த நேரத்தில் உன்னுடைய தலையை சுற்றி நீ அடுப்பில் போட்டு எரித்துவிட வேண்டும். பொதுவாக மிளகாய் வத்தலை தலையை சுற்றி நெருப்பில் போடுவார்கள். இதுபோலதான் அம்மா சொல்கின்ற இந்த பரிகாரம். இன்னும் கொஞ்சம் சக்தி வாய்ந்த என் தங்கமே, நல்ல மிளகு எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்ல மிளகு கையில் ஒரு 10 அல்லது 15 என்ற எண்ணிக்கையில் எடுத்துக்கொள். அதே அளவு கல்லுப்பையும் எடுத்துக்கொள். என் தங்கமே, இந்த இரண்டையும் உன்னுடைய வலது உள்ளங்கையில் வைத்து மடித்துக்கொள். மடித்துவிட்டு நீ கிழக்கு பார்த்து நின்று கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் இதனை செய்ய வேண்டும் என்றால், என் குழந்தையே, நீ நாளையிலிருந்து தொடங்குகின்றாய் என்றால் அதிகாலை எழுந்தவுடன் நீ என்னுடைய பதிவினை இந்த நேரத்தில் கேட்டுவிட்டாய் ஆனால், நாளை நான் சொல்கின்ற நேரத்திற்கு முன்பாக கேட்டுவிட்டாய் என்றால், அந்த நேரத்தில் இல்லை என்றால் இன்னொரு நேரத்தையும் நான் சொல்லப் போகின்றேன். என் தங்கமே, நாளைய விடியலில் அதிகாலை நீ 7 மணியில் இருந்து 8 மணி வரை இந்த நேரத்திற்குள் நீ செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் மாலை நீ 4 மணியில் இருந்து 5 மணி வரை செய்யலாம். இரவு நேரம் சென்று விட்டது என்றால் என் தங்கமே, 8 மணியிலிருந்து 9 மணி வரை செய்யலாம். என் குழந்தையே, நீ செய்கின்ற இந்த விஷயத்தை முதலில் மனதிற்குள் என்ன எண்ணத்தை நீ நினைக்க வேண்டும் தெரியுமா? முதலாவதாக நீ எப்பொழுதும் நம் வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும், நல்லபடியாக தான் நடந்து கொண்டிருக்கிறது, யாருடைய கண் திருஷ்டிகளும் நம்மீது விழக்கூடாது, நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக நடந்து நம் லட்சியத்தை அடைந்தே தீர வேண்டும், யாரை கண்டும் மனதில் குழப்பத்தை வளர்த்து கொள்ளக்கூடாது என்பதில் நீ தெளிவாக இருக்க வேண்டும். அதன் பிறகு என் குழந்தையே, உன்னுடைய கையில் இருக்கின்ற இந்த இரண்டையும் உன்னுடைய தலையை சுற்றி வலப்புறமாக 3 முறையும் இடப்புறமாக 3 முறையும் சுற்றிவிட்டு அப்படியே கொண்டு நெருப்பில் போட்டுவிட வேண்டும். என் தங்கமே, அந்த நல்ல மிளகு எப்படி வெடித்து சிதறுகின்றதோ அதுபோல உன்னை ஆட்டி படைத்த கண் திருஷ்டிகள் எல்லாமே உன்னை விட்டு அகன்று ஓடும். அது அந்த நொடியே உன்னுடைய மனதிற்குள் ஒரு தெளிவை கொடுக்கும். அங்கு வெடிக்க வெடிக்க உன்னுடைய மனதில் இருக்கின்ற குழப்பங்கள் எல்லாம் வெடித்து சிதறி ஓடும். என் தங்கமே, எல்லாமே உன் கண்முன்னே மிக விரைவாக நல்ல செயல்களாக நடக்க தொடங்கப் போகின்றது.
உன்னுடைய இல்லத்தில் இருந்து கொண்டே உன் மீது யார் அந்த பொல்லாத கண் திருஷ்டியை போட்டாள் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னோடு என்னாலும் நீ செய்கின்ற செயலில் குற்றம் குறையை கண்டுபிடிக்கின்றவள்தான். என் தங்கமே, அவளின் செயல்கள் எல்லாம் நல்லதொரு பாடத்தை இன்று அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க போகின்றது. அந்த கண் திருஷ்டியை நீ போக்குவதன் மூலமாக அவர்களுக்கு அதன் பலன் கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையே, இவளினுடைய எண்ணங்களை எல்லாம் இதுபோல் தூள் தூளாக நீ ஆக்கப் போகின்றாய். மற்றவர்களின் எண்ணங்கள் நம் வாழ்க்கையாக மாறாது அல்லவா? அவர்களின் எண்ணங்களை நீ ஒருபொழுதும் உண்மையாக்கி விடக்கூடாது. அதனால் நீ செய்கின்ற செயலில் எப்பொழுதும் பின்வாங்காதே. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சந்தோஷத்தையும் நீ ஒவ்வொரு நாளும் விட்டு கொடுக்காதே. ஆனால் செய்கின்ற விஷயத்தை மட்டும் நீ சரியாக செய்து வா. என் அன்பு பிள்ளையே, இந்த விஷயத்தை நீ வெள்ளிக்கிழமையில் அல்லது செவ்வாய்க்கிழமையில் நல்ல நேரம் பார்த்து நீ தொடங்கலாம். என் அன்பு பிள்ளையே, இதை இந்த மாதம் முடிவதற்குள் நீ செய்ய வேண்டும் என்று அர்த்தம் கிடையாது. இந்த மாதம் முடிவதற்குள் செய்தால் இந்த மாதத்தில் உனக்கு ஏற்பட்ட கண் திருஷ்டிகள் எல்லாம் விலகி ஓடும். அதுபோல இந்த மாதத்தில் இருந்து நீ ஒவ்வொரு வாரத்திலும் இதை செய்து கொண்டே இருந்தால் உனக்கு இதன் மூலமாக நல்ல பலன்கள் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் இனிமேல் வாழ்க்கையின் மீது உனக்கு ஒரு நல்ல பிடித்தம் ஏற்படும். எந்த சூழ்நிலைகளையும் நம்மால் கடந்து வர முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும். எந்த ஒரு எதிரியாலும் துரோகியாலும் நம்மை எதுவும் செய்ய முடியாது என்ற எண்ணம் உனக்குள் தானாக வந்துவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய அருளும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.